வணக்கம். இது வான்வலை வாணியின் வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். இன்றைய கருத்துக்களத்தில் தமிழரசு கட்சியும் அதனது தேசிய பட்டியல் ஆசனமும். திரு சி வி கே சிவஞானத்தினுடைய கருத்து, நாம் அனுர அரசாங்கத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. சிவஞானம் சுட்டிக்காட்டு. நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலும் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிரானவர்கள் அல்ல, எதிர்ப்பானவர்களும் அல்லர் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட துணைத் தலைவரும் வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தமது அலுவலகத்தில் நேற்று நடாத்திய ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசுக் கட்சி இருந்தபோது நாங்கள் ஆறு ஆசனங்களை பெற்றிருந்தோம். ஆனால் இப்போது தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிட்டு எட்டு ஆசனங்களை, அதுவும் பல்வேறு தரப்பினரின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பெற்றிருக்கின்றது. எங்கள் கட்சிக்கு வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் அதேபோல் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றோம். எமது மக்களுடைய உரிமை சார்ந்த எமது பயணம் தொடரும். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அலையாக அல்லது சுனாமியாக இந்த முறை வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. இந்த கட்சி மூன்றில் இரண்டுக்கும் மேற்பட்ட பெரும்பான்மை பலத்தை பெற்றிருக்கின்றது. இந்த கட்சியில் யாழ்ப்பாணத்திலும் ஏனைய இடங்களிலும் சிலர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஆகவே நாங்கள் கட்சி சார்ந்து அல்லது கொள்கை சார்ந்து சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், அனுர தரப்பினர் முன்னைய காலத்தில் பதிமூன்றாவது திருத்தத்துக்கு மாகாண சபை முறைமைக்கு எதிராகவும் போராடியவர்கள். ஆனால் இப்போது தமிழ் மக்கள் அதனை விரும்புவதாலும் புதிய அரசமைப்பை கொண்டு வரவுள்ளதாலும் அந்த முறைமையை அப்படியே இருக்கட்டும் என்றவாறான மாற்றம் ஒன்று அவர்களிடத்தே ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் கேட்பது எங்கள் இனத்துவ அடையாளத்தை எங்கள் தாயகத்தில் பேணிக்கொண்டு எங்களுடைய கர்மங்களை நாங்களே நிர்வகிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பைத்தான் நாங்கள் கோரி நிற்கின்றோம். இந்த விடயத்தை உங்களுக்கு சமர்ப்பித்து ஏற்கனவே மாகாண சபை விடயத்தை நீங்கள் மீளாய்வு செய்தது போல எங்களுடைய இந்த கோரிக்கையை மீளாய்வு செய்து தீர்வுகளை வழங்க வேண்டும். இப்போது உங்களுக்கு இருக்கின்ற ஆட்சி பலம், ஆதரவு பலம், மக்கள் பலம் என எல்லா பலத்தையும் பயன்படுத்தி கொண்டு மக்கள் ஆணையை பெற்ற நீங்கள் உங்கள் கொள்கையை மீளாய்வு செய்து தமிழ் மக்களையும் அணைத்து செல்லக்கூடியதாக பயணம் அமைய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் இன்று அவசரமாக கூடும் தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் எம்பி விவகாரத்தை தீர்மானிப்பதற்காக இன்று பதினேழாவது பதினேழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூடுகின்றது. வவுனியாவில் காலை ஒன்பது மணியளவில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் அரசியல் குழுவில் அங்கம் வகிக்கும் Mavai Senathirajah, C V K Sivagnanam, ப Sathiyalingam, Sivagnanam Sritharan, M A Sumanthiran, Ki Thurairajasingam, தவராசா கலையரசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், சண்முகம் குகதாசன் மற்றும் குலநாயகம் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பெற்றிருந்தது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியலில் முதலாவது பெயராக தனது பெயரை மாவை சேனாதிராஜா குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னை நியமிக்குமாறு கட்சியின் பதில் செயலாளர் ப சத்தியலிங்கத்திடம் மாவை சேனாதிராஜா எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த சிலரும் தமக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமை வேண்டும் என்று விண்ணப்பித்துள்ளனர். இந்த விவகாரத்துக்கு தீர்வு காணும் வகையில் தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு இன்று கூடுகின்றது. இறுதியாக கிடைக்கின்ற செய்திகளின்படி தமிழரசுக் கட்சியில் வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்ட சத்தியலிங்கம் தேசிய பட்டியலுக்கு தெரிவு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை ப சத்தியலிங்கத்திற்கு வழங்க கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரப்பெரிய குளத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று பதினேழாம் தேதி காலை இடம்பெற்றது. இதன்போது கடந்த தேர்தலில் தமிழரசுக் கட்சிக்கு கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்கும் விடயம் தொடர்பாக நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றது. விவாதங்களின் பின்னர் குறித்த தேசிய பட்டியல் ஆசனத்தை ஏற்கனவே வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ப சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு அரசியல் குழுவால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த தீர்மானம் எவ்வாறு எடுக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இதன்படி தேசிய பட்டியலின் ஊடாக திரு ப சத்தியலிங்கம் அவர்கள் நாடாளுமன்றம் செல்லுகின்றார் என்பது புதிய செய்தி. நீங்கள் இதுவரை கேட்டது வான்வலை வாணியின் வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். நன்றி, வணக்கம்.